என்ன டிசிஎஸ்ல ஏழாயிரம் பேருக்கு மேல லே ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டீங்களா? அதுதான் சொல்றேனுங்க, ஐடி ஜாப்போட நிரந்தரத்தன்மை எப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நாளும் ஒரு சுச்சுவேஷன் மாறதான் செய்யும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம எல்லாம் வேலைக்கு போறோம். எங்களை ஏன் திடீர்னு லே ஆஃப் பண்ணிட்டாங்க, நாங்கள் என்ன பண்றது? தயவுசெய்து இதெல்லாம் கேட்க முடியாதுங்க. கேட்கலாம், நம்ம ஒருத்தருக்கு ஒரு ஆறுதலுக்கு தான் கேட்கலாம் தவிர ஐடி ஜாபோட நம்பகத்தன்மை இவ்வளவுதான். கண்டிப்பா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அதிக சம்பளம் தராங்கன்னா உங்களுக்கு அந்த வருஷத்துக்கு உண்டான சேலரி கிடையாது. உங்க வாழ்க்கைக்கு உண்டான சேலரியை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நிறைய கொடுப்பாங்க. அதை நீங்க அஞ்சு வருஷம் வேலை இல்லைனாலும் மேனேஜ் பண்ற மாதிரியான ஒரு லைஃப் பிளானை நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். திருப்பி திருப்பி சொல்றேன், என்னுடைய நிறைய வீடியோஸ் பார்த்துட்டீங்கன்னா ஐடி ஜாப்க்கு போறது தப்பு கிடையாது. ஆனா அதை வந்து நீங்க ஒரு ஸ்கில்லா லாங் டைமா உங்க லைஃப் ஃபுல்லா வச்சுக்க முடியுமானா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான் நான் சொல்ல முடியும். அதுக்கு தான் Core Engineering அப்படின்றத நீங்க கொஞ்சம் எப்பொழுதுமே ஒரு சைட்ல உங்களுடைய கேரியர்ல நீங்க அதை உபயோகப்படுத்தி ஆகணும். வேற வழியே கிடையாது இப்ப இருக்க நிலைமைக்கு. ஐடிக்கு போறதுனாலும் பிரச்சனை இல்லை, பட் அதுக்குண்டான மனநிலையில போங்க. கோர் இன்ஜினியரிங்ல வர்றப்ப பார்த்தீங்கன்னா அதோடைய லென்த், அதோடைய ரியல் இன்ஜினியரிங் வந்து ரொம்ப கம்மியான சேலரி இருந்தாலும் ஸ்பேன், லைஃப் ஸ்பேன் ரொம்ப நல்லா இருக்கும். டென்ஷனாக இருந்தாலும் நீங்கள் படித்ததுக்கு உண்டான வேலை, உங்கள் தகுதிக்கு உண்டான வேலையாக இது இருக்கும் அப்படின்றத நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு தேவை ஒரு ஆளுலாம் வேணும், நான் வந்து என் ட்ரைனிங் கொடுத்து நான் உங்களை கோர் இன்ஜினியரிங்கில் டெவலப் பண்ணுறேன்னு சொன்னால் யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா மினிமம் இருபதாயிரம் ரூபாய் எனக்கு சேலரி கொடுத்தா தான் வருவேன்றாங்க ஃப்ரெஷர்ஸு. நான் இருபதாயிரம் ரூபாய் ஃப்ரெஷர்ஸ் நான் கொடுக்குறேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒன்றுமே தெரியாது, நீங்கள் கற்றுக் கொடுங்கன்றீங்க. ஸோ இந்த கேப்பில் உங்களுக்கும் ஜாப் கிடைக்கல, எனக்கும் கேண்டிடேட் கிடைக்கல. எனக்குன்னா இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் டிசைன் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு மேன் பவர் ரொம்ப ரொம்ப சேலஞ்சாக இருக்குது. இதை நான் பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். இது நீங்கள் ஒரு ஆறு மாசமோ இல்லை ஒரு வருஷமோ ஏதாவது ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து கற்றுக்கிட்டாதான் இதை நீங்கள் ஃப்ரெஷராக மட்டும்தான் உள்ளே ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சுட்டு நான் என் ஃபீல்டை மாறேன்னு சொல்லிட்டு டிசைன் ஃபீல்டில் வந்தீங்கன்னா வேலை கிடைக்காது. இன்னைக்கு யூஎஸ்ல வந்து நிறைய இது ஸ்ட்ராட்டஜி எல்லாம் மாத்துறதுனால யூஎஸை விட்டு வெளியில எந்த ஐடி ஜாபும் ஆஃப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலை வாய்ப்பை கம்மி தான் பண்ணும். இது எந்த அளவுக்கு திருப்பி நிறைய வரும்னா இப்போ சேஞ்ச், இது ஒரு ரெவல்யூஷன் ஒன்று மாறுது. அவங்க அங்கேயே பண்ணிக்கிறேன்றாங்க. என்ன பண்ணுவீங்க? இங்கெல்லாம் வெளியில வந்து ஜாப் அவ்வளோ கிடைக்காது. ஐடி ஜாபும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. Because யூஎஸோட பாலிசி சேஞ்ச் ஆகிறதுனாலையும், ரெண்டாவது ஏஐ வந்து நிறைய வேலையை பண்ண போகுது. சரி, ஏஐ வந்து நல்லதா கெட்டதா, ஏஐனால பாதிப்பு வருமா? கண்டிப்பா பாதிப்பு வரதான் செய்யும். ஏஐயோட டெக்னாலஜி மனுஷனுக்கு உபயோகப்படுத்த முடியுமான்னா நிறைய உபயோகப்படுத்தலாம். நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவ். வேலை இழப்புகள் இருக்குன்னா நூறு சதவீதம் வேலை இழப்பு இருக்கதான் செய்யும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ என்ன ஆல்டர்னேட்டிவ் நீங்க தர போறீங்க? உங்களோட எஜுகேஷன் நீங்க ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணப்போ எதை நினைச்சு அதை படிச்சீங்க, அந்த குரூப்பை செலக்ட் பண்ணி போறீங்களோ ஃபோர்த் இயர்லேயே மாறுது. ஏன்னா டெக்னாலஜி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் ஆகுது. நீங்க ஒரு ஸ்மார்ட்டான ஒரு ஆளா மாறணும்.
ஒரு நல்ல திறமையானவராக மா மாறணும். எந்த வித வாழ்க்கையில வரக்கூடிய எதிர்ப்புகளையோ, வாழ்க்கை வாழறதுக்கு உண்டான ஒரு நாலேஜ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கைண்ட் ஆஃப் பிஸ்னஸை பற்றியோ இல்லை ஜாபை பற்றியோ தெரிஞ்சுக்கங்க. சாமர்த்தியத்தை வளர்த்துக்கு உண்டான கல்வியாக இருக்கணும் தவிர, இதை வச்சே தான் என் வாழ்க்கையை ஃபுல்லாக நடத்த போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. படித்து முடிச்சு ஏதாவது ஒரு நல்ல குருவா ஒருத்தர் தேர்ந்தெடுத்து ஒரு இண்டஸ்ட்ரியை லேர்ன் பண்ணுங்க. ஒரு இண்டஸ்ட்ரியை லேர்ன் பண்ணுங்க. அந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஃபுல்லாக டெப்த்தாக போங்க. அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய காம்படிட்டிவ்ஸ்லாம் நீங்கள் போய் சேரலாம். அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு சிறு நிறுவனம் உருவாக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் முடிச்சு ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுங்க. உடனேன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடைக்காது. தயவு செய்து ஐடியில் வந்து லே ஆஃப் வர்றதுனால மனம் தளராதீங்க. நீங்கள் உங்கள் திறமையை வளங்கன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி உங்களுக்கு திறமை இருந்தால் ஐடியை விட்டு வெளியில கூட நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். இதுதான் என்னுடைய உங்கள் அட்வைஸ். மீண்டும் மீண்டும் இதுதான் பேச வேண்டியது இருக்கும். நீங்கள் மனம் தளராதீங்க. ஏழாயிரம் பேர் வெளியில எடுத்துட்டான்றதை எந்த அளவுக்கு வெளியில பேசுறோம்? யாரும் பேசுறது இல்லை. இதுதான் இன்னைய ஜாபோட ரியாலிட்டி. இன்னும் நிறைய இது மாதிரி வேலை இழப்புகள் இருக்கும் பாருங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மையா உங்களுக்கு கண்டிப்பா. ஆனால் Core Engineering உங்களுக்கு கை கொடுக்கும், இது மாற்று கருத்து இல்லை. ஆனால் நிறைய கை ஃபுல்லாக சம்பாதிக்கணும். Core Engineering மொல்லமாக தான் நடக்கும். ஆனால் உங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்குங்க. அந்த இன்ஜினியரிங்ல எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட் ஆக போறீங்கன்றத நீங்க தான் கற்றுக்கணும். அதுக்கு உண்டான கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. உடனே காசு கேட்டால் கிடைக்காது. கற்றுக்கிறதுக்கு நானும் தயாராக இருக்கேன், சில நிறுவனங்களும் தயாராக இருக்கு. சிறு சம்பளத்துல போயிட்டு மொல்லமாக வளர்ந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு கோர் இன்ஜினியரிங்னால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்ல முடியும்.